ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பண்ண போகக்கூடிய டிஷ் என்ன பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையல். பிரண்டை துவையல் எல்லாரும் பண்ணியிருப்பீங்க. நான் பண்ணியிருக்க ஸ்டைலில் சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதுக்கு தேவையான ஒரு ரெண்டு கப்பு பிரண்டை எடுத்துடுங்க. அப்புறமா ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு குத்து சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடிக்கு எடுத்துடுங்க, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். இதெல்லாம் நம்ம இப்போ தோலெல்லாம் நீக்கி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருவோம். நம்ம ஆட் பண்ணும்போது என்னென்ன பொருளை ஆட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் நீங்கள் வந்து பிரண்டை சுத்தம் பண்ணும்போது கையில் எண்ணெய் போட்டுடுங்க. அப்போ தான் கை ஊறாது, நல்லாயிருக்கும். இல்லை ஊறல் எடுக்கும். வாங்க நம்ம வந்து எப்படி பண்ணுறான்னு பார்ப்போம். பேன் எடுத்து அடுப்பில் வச்சுடுங்க. ஒரு பேன் சூடானதுமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. கொஞ்சம் இல்லை கொஞ்சம் நிறையவே ஊற்றிடுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து பிரண்டை அதில் தான் நம்ம ரொம்ப வேக வச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா பொரித்து எடுத்த மாதிரி எடுப்போம். அதில் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிடுங்க. அந்த பிரண்டை எடுத்து எண்ணெய் சூடாயிட்டு பிரண்டை அதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டு நல்லா பொன் நிறமாக வர்றது வரைக்குமே நல்லா வதக்கிடுங்க. எவ்வளோ தூரம் வதக்கணுமோ அவ்வளோ தூரம் பொன் நிறமாக நல்லா வதக்குங்க. நல்லா பசி எடுக்கும். இந்த பிரண்டைக்கு வந்து நல் நிறைய சக்தி இருக்குது, மருத்துவ குணங்கள் நிறைய உண்டு. கால் முட்டு வலியெல்லாம் குறையும், பசி எடுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த பிரண்டை துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் அள்ளிச்சு. சரி, எடுத்து வச்சுருவோம். இனி எடுத்து வச்சுட்டு பிரண்டை சூப்பராகிட்டு அது கூடலே நம்ம உளுத்து பருப்பு போட்டுருவோம், உளுந்து போட்டுருவோம். உளுத்தம் பருப்பு இல்லை, உளுந்து தான் போட்டிருக்கேன். வெள்ளை உளுந்து, நீங்கள் கருப்பு உளுந்துனாலும் போட்டுக்கிடலாம். அது லைட்டாக பொன்னிறமாக வரட்டு. அந்த எண்ணெயே போதும், வேறு எண்ணெய் வேணால் ஊற்றலை. அதில் பிரண்டை எடுத்துகிட்டு அந்த எண்ணெயிலே போட்டுட்டேன். அது கூட சின்ன வெங்காயமும் பூண்டையும் உரித்து வச்சுருக்கதை அது கூட போட்டு நல்லா இது பண்ணி விட்ருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா எண்ணெயிலே நல்லா வேகட்டு. எண்ணெயில் தான் எல்லாமே வேகணும். ஒரு மூணு குத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் அது கூட நம்ம ஆட் பண்ணிடுவோம். நான் ஒரு ஆறு வரமிளகா போட்டிருக்கேன். வரமிளகான்னா மிளகா வத்தல், ஆறு வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எரிப்புக்கு தக்கன போட்டுடுங்க. கொஞ்சமாக புளி, கொஞ்சம் நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் போதும், பெருசாக வேண்டாம், ரொம்ப புளி போட்டால் புளிக்கும். இந்த நான் போட்டிருக்க அளவெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம இனிமே வந்து பிரண்டை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நான் உளுத்தம் பருப்பு வந்து இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூனு தான் போட்டேன், நீங்களும் போட்டுடுங்க. வறுத்து வச்சுருக்க இதை எடுத்து நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம். ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க, நம்ம காணாட்டா உப்பு வேணால் சேர்த்துக்கிடலாம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு இனி இது கூடல கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுருவோம்.
கொஞ்சமாக போடுங்க பெருங்காயத்தூள், நிறைய போட்டுறாதுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லாமே நல்லா வெந்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுருவோம். ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து இதை வந்து பேஸ்ட்டு பதத்தில் நம்ம துவையல் எப்படி அரைப்போமோ அந்த துவையல் பதத்தில் அரைச்சி எடுத்துடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள். இது வந்து டேஸ்ட்டு வந்து எனக்கு எனக்கே அவ்வளோ பிடிச்சிருந்து. உப்பு எரிப்பு எல்லாமே பயங்கர டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? வாங்க இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துருவோம். பாருங்கள், அரைச்சி எடுத்துருவோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படி ஒரு அழகாக இருக்குது. பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுது எனக்கு. ஏன்னா அப்படி உப்பு எரிப்பு புளிப்பு இந்த மூணுமே செம்மையாக இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரியா? நீங்களும் கண்டிப்பாக இதை வச்சு பாருங்கள். மருத்துவ குணம் நிறைய இருக்குது இதில். நான் சொல்லண்டா உங்களுக்கு தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.